அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நடந்த ஒரு மேஜிக்கான விஷயத்தை பற்றி தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். நான் வந்துட்டு ரொம்ப அதிகமாகலாம் பேச விரும்பலை. ஏன்னா என்னோடய சேனலையும் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இப்போ தான் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் பார்க்குறதுக்காகவும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கே நான் வந்துட்டு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 15 நாளைக்கு 15-20 நாளைக்கு முன்னாடி இருக்குங்க, யூடியூப்பில் கேளக்கிய சித்தரை பற்றி பார்த்தேன். நம்ம ஒரு பதிவு பார்த்தா அதுவே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா? அப்படி பதிவு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, 108 முறை ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமகன்னு சொல்லும்போது நிச்சயமாக வந்துட்டு வண்டு மூலியமாகவும் இல்லை பட்டாம்பூச்சி மூலியமாகவும் வந்து சித்தர் காட்சி அளிப்பார்னு சொன்னாங்க. சரி, எனக்கு வந்துட்டு கடவுள் மேலெல்லாம் நிறைய நம்பிக்கை இருக்குது. சித்தர்கள்ன்றப்ப எனக்கு வந்து யாரும் தெரியாது, கும்பிடுவோம் அவ்வளவுதான். அப்படின்றப்ப இவங்க சொன்ன மாதிரி நான் ஒரு வேலை முடிச்சுக்கிட்டு உட்காந்து ஒரு வேலை எழுதிக்கிட்டு இருக்கும்போதும் என்னையும் அறியாமல் நானும் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சொல்லி பார்க்குறப்ப அந்த 2 நாள் சொன்னேங்க, 2 நாளுமே கருப்பு கலரில் ஒரு வண்டு வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா ஃபேன் ஓடுது எல்லாம் வீட்டில் வந்துட்டு வண்டு எப்படி வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு யோசனையில் இருந்தேன். பின்ன பட்டாம்பூச்சியும் வந்துச்சு. அப்பயே நினச்சேன், கதவெல்லாம் லாக்கில் தான் இருக்குது, பட்டாம்பூச்சி எப்படி வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு. நான் நினச்சேன், சரி ஒரு வேளை கதவு திறக்கும்போது உள்ளே வந்திருக்கலாம், லைட் வெளிச்சத்துக்கு வந்திருக்கலாம், இல்லை பகலில் நம்ம வந்து ஸ்க்ரீன் தானே போட்டிருப்போம், அது வழியாக வந்திருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த சித்தரோட போற்றி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது 3வது நாள் பார்த்திங்கன்னா எனக்கே வந்து ஒரு ஷாக்குங்க. வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்டு வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, நானாக தானே இருப்பேன். அப்போ யாரோ ஒருத்தவங்க இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. எனக்கு நினச்சி, என்ன யாரோ இருக்கிற மாதிரியே இருக்குது, நடக்கிற மாதிரியே இருக்கே, நமக்கு தான் அந்த மாதிரி தோணுதோ அப்படின்னு நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு தனியாக இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு பயமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நினச்சிக்கிட்டு அந்த சேனலை திருப்பியும் பார்த்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, சித்தரை பற்றி பேசுகிறப்ப சித்தருடைய விபூதி வாசம் அடிக்கும், சுருட்டு வாசனம் அடிக்கும், சந்தனம் வாசம் அடிக்கும், இல்லை சித்தர் வந்து வர்ற மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே எனக்கு நடந்துச்சுங்க. 100% சத்தியமாக சொல்கிறேன், எல்லாமே நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சித்தரை பற்றி எதுக்கு நான் இத்தனை நாள் சொல்லலை அப்படின்னாச்சுன்னா, திருப்பும் நேற்று வந்து என்னாச்சு, நேற்று சாயந்தரமாக ஒரு வண்டு பறக்கிற சத்தம் கேட்டுச்சுங்க. நல்லா பெரிய வண்டு, கருப்பு வண்டு, பெருசாக நான் வந்து லைட்டுக்கிட்டேயே இருந்துச்சு. நானும் விரட்டுறேன் விரட்டுறேன், போகவே மாட்டேன்ருச்சு வெளியில். சரி நம்ம இது பசங்கள்லாம் வந்தால் பயப்படுவாங்க அப்படின்ட்டு தள்ளி விடலான்ட்டு ஒற்றை குச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த வண்டு மேலே வச்சேங்க. அந்த வண்டு அதை அப்படியே பிடிச்சிடுச்சு. பிடிச்சோன்னே எனக்கு அடிக்கவும் மனசு வரல. சரி நம்ம நானும் என் கணவர் வந்து முருகருக்கு மாலை போட்டிருக்கோன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் எந்த ஒரு உயிரினத்தை கொல்லக்கூடாதுன்ட்டு நான் அந்த வண்டை வந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் வெளியில் தான் காம்பவுண்டுக்கு வெளியில் போட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா திருப்பி அந்த வண்டு உள்ளே வந்துருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா நம்ம வெளியில் போடுறோம் எடுத்து உள்ளே வருது, ஒரு வேளை வந்துட்டு கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஒருவேளை கடவுளாக தான் இருக்கும், முருகராக இருக்கலாம், இல்லை சித்தராக இருக்கலாம், இப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் அந்த வண்டு பார்த்திங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே தான் இருந்துச்சு நைட்டு ஃபுல்லாக. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த வண்டை காணோங்க. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், சரி இது வந்து கடவுளுடைய வேலைகளாக தான் இருக்குன்ட்டு. நீங்களும் வந்துட்டு சொல்லி பாருங்கள், ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமகன்னு சொல்லி பாருங்கள். அவரை வந்துட்டு முறைப்படியாக வழிபடுங்க. அவரை எப்படி வழிபடுறதுன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்து குளிச்சுட்டு நல்லா புடவை கட்டிக்கிட்டு சாமி முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு அந்த 108 போற்றி ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமகன்னு 108 போற்றி வந்துட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கும். சித்தர் வந்து உங்களுக்கும் காட்சி கொடுப்பாரு. எனக்கு வந்து காட்சி கொடுத்த மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.